ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா முத்துலட்சுமி அம்மையார் பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்களுடைய காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. அவங்களுடைய சிறப்புகள் பற்றி பார்க்கலாம். தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர், இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் தலைவர், சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர், சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி. இது எல்லாம் அவங்களுக்குரிய சிறப்புகள். நெக்ஸ்ட்டு அவங்க நிறுவியவை எதுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ஔவை இல்லம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் புற்றுநோய் மருத்துவமனை. இந்த இரண்டுமே டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் நிறுவியவை. மற்றபடி இவங்க என்னென்ன சட்டங்கள் உருவாகுவதற்கு மிகவும் முக்கிய காரணமாக இருந்திருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலாம். தேவதாசி முறை ஒழிப்புச் சட்டம், இருதார தடை சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம், குழந்தை திருமண தடை சட்டம். ஸோ இந்த சட்டங்கள்லாம் இயற்றுவதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்தது யாருன்னு சொல்லி கேட்டால் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். தேவதாசி முறை ஒழிப்புச் சட்டம், இருதார தடை சட்டம், பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டம், குழந்தை திருமண தடை சட்டம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.